ஹலோ ஆல், வணக்கம். நான் உங்க கண்ணம்மா பேசுறேன். பொதுவாகவே நம்ம எல்லாரும் நினைப்போம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்மளை சுத்தி ஏன் இப்படி நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்க, உறவினர்களாகட்டும், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை நல்லா பழகின நண்பர்களாகட்டும், எல்லாருமே நமக்கு எப்பவுமே வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தையே வந்து நம்ம பின்னாடி அதுவும் பேசுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இவங்களை பத்தி நிறைய யோசிச்சு நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்போம். என்ன காரணமா இருக்கும்ட்டு நம்ம யோசிக்க யோசிக்க இன்னும் நம்ம மனசை ரொம்ப வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயத்துக்குள்ளதான் வந்து போகும். நான் என்ன சொல்றேன்னா, அப்படி பேசுறாங்க, அப்படி யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து வேற வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இல்ல நம்மளை பத்தி ஒரு விஷயமா அவங்க யோசிக்கிறாங்கன்னா நம்ம அவ்வளோ வர்த்வைலா இருக்கிறோன்றது தான் எடுத்துக்கணும். பேசுறவங்க எப்பவுமே பேசிட்டு தாங்க இருப்பாங்க. அவங்கள பத்தி எல்லாம் நம்ம யோசிச்சோம்னா நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்மளை நாமளே கோட்டை விட்டுறோன்ற மாதிரி ஒரு தாட்குள்ளதான் போகும். அவங்க எல்லாரும் பேசுறாங்க, அவங்க இப்படி எல்லாம் இருக்காங்க. இன்னொரு சைட் நம்ம யோசிச்சோம்னா, என்னை இப்படி பேசுறவங்களுக்காகவாவது நான் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைச்சு நிறைய டயலாக்ஸ் எல்லாம் கேட்டிருப்போம். அப்படி இல்லைங்க. ஆக்சுவலி என்னன்னா, நம்ம வாழ்க்கையை நமக்காக தான் வாழ்றோம். இன்னொருத்தவங்க நம்மளை மெச்சிக்கிறதுக்காக நம்ம வாழ்றோம். இன்னொருத்தவங்களுக்காக நான் பணம் நிறைய சம்பாதிக்கணும், இன்னொருத்தவங்களுக்காக நான் லைஃப்ல வந்து நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ளவே போகாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப் நமக்காக நம்ம வாழ்றோம், நம்ம ஹாப்பினஸ்க்காக நம்ம வாழ்றோம், நம்ம குடும்பத்துக்காக வாழ்றோம், நம்ம பிள்ளைங்களுக்காக வாழ்றோம். இப்படியான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து மைண்ட்ல செட் பண்ணிக்கணும். இன்னும் சொல்ல போனோம்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நம்ம நிறைய கேள்விப்படுறதுதான், அடுத்த குழந்தை எப்போ அப்படி கேட்பாங்க. ஸோ அடுத்தது குழந்தை பிறந்துச்சுன்னா அடுத்தது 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 அடுத்ததுன்ட்டு எப்பவுமே அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஒரு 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 பெண்ணுக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா அப்ப அந்த பொண்ணை பத்தி தப்பா அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணி பேசுறது. ஸோ இந்த மாதிரி ஜனங்கள் இருக்கதான் செய்யறாங்க. அதுவும் வெளியில இருக்கிற ஜனங்கள் இல்லைங்க, நம்ம கூட இருக்கிறவங்களே, நம்ம சொந்தக்காரங்களே, நம்ம நட்புகளே தான் இப்படி எல்லாம் பேசும். சரிங்களா? அதை தாண்டி எல்லாரும் சொல்ற மாதிரி தாங்க, பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்க என்னைக்குமே வந்து அப்பாவுக்கு கீழே தான் வாழணும். அவங்க வந்து ஒரு டைம்க்கு அப்புறம் அவங்க கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்டுக்கு கீழே தான் வாழணும், ஹஸ்பண்டுக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு கீழே வாழணும், பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பி இவங்களுக்கு கீழே வாழணும். இப்படி நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அப்படிதான் இந்த சமுதாயமும் எதிர்பார்க்கறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அவ சப்போஸ் தனியா இருக்கா வச்சுக்கோங்களேன், லைக் அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க வந்து சிங்கிள் பேரண்டா இருக்காங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய விஷயங்களை வந்து நமக்கு மேல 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 அடுக்கி விடுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண் பிள்ளை வந்து அவ தனியா வாழ்றா, அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா இந்த உலகம் வேற மாதிரி பேசுது, ஏன் கல்யாணம் ஆகலைன்றதுனால அவ மேல என்னென்னலாம் திணிக்க முடியுமோ அத்தனையும் திணிச்சிடுறாங்க. இல்ல கல்யாணம் ஆகி குழந்தை பொறுக்கலைன்னா அவளுக்கு என்னென்னலாம் பேர் கொடுக்கணுமோ அத்தனை பேரையும் கொடுத்துடுறாங்க. இல்ல கல்யாணம் ஆயிட்டு ஒரு தன்னோட புருஷனோட நல்ல ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, அவளுக்கு என்னம்மா அவ கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல புருஷன் வந்து ஒரு குடிக்காரரா இருக்காரு, இல்ல சரியான ஒரு கேரக்டர் இல்லாம இருக்காரு அப்படின்னா, இப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு அமைஞ்சு போச்சு, அவன் தலையில இப்படி வந்து விடிஞ்சு போச்சு அப்படி சொல்லுவாங்க. இல்ல ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அவ தாட்ஸ் எப்படி இருக்குதோ அந்த மாதிரிதான் அவ வாழ்க்கை அமையும்வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது எதுக்குமே அந்த பெண் பிள்ளைங்க வந்து காரணம் கிடையாதுங்க. கல்யாணம் ஆகலைன்றதுக்கும் அவங்க காரணம் கிடையாது. இல்ல ஹஸ்பண்ட் சரியா அமைஞ்சிட்டாங்க அப்படின்றது எல்லாமே கூட வந்து அவ காரணம் கிடையாது. ஹஸ்பண்ட் சரியா அமையலன்றதுக்கும் காரணம் கிடையாது. இல்ல ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கனாலும் அவ காரணம் கிடையாது. ஆனா எல்லா பழி பாவத்தையும் தூக்கி அந்த பொம்பளை மேலதான் போடுறாங்க. அதுதான் ஏன்னு தெரியலன்னு நம்ம யோசிப்போம். பட் அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நம்மளை பத்தி நமக்கு தெரியும்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ஏன் அதை பத்தி எல்லாம் யோசிக்கணும்? அவங்கவுங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றத பார்த்தாலே அவங்களுக்கு மத்தவங்க வாழ்க்கைய பத்தி பாக்குறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ டைமே இருக்காது. ஏன்னா எல்லார் வீட்லயும் எல்லா பிரச்சனைகளும் இருக்கு. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க. ஆக மொத்தத்துல என்ன நடந்தாலும் அந்த பொம்பளை மேலதான் காரணம் சொல்றாங்க. எது நடந்தாலுங்க, என்ன விஷயம் நடந்தாலும், ஒரு தனியா ஒரு பொம்பளை வாழ்றாள்னா அவளுக்கு என்னென்ன பட்டப்பேர் சுமத்தணுமோ அத்தனையுமே சுமத்திடுறாங்க. அது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த சமுதாயத்துல போராடி ஜெயிக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறதுங்க? அதுலயும் அந்த பெண் பிள்ளைக்கு தைரியம் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் பேர் அவ அடங்கவே மாட்டேன்றா அப்படின்வாங்க. சோ அந்த பொம்பளை பிள்ளை தைரியமா நான் ஃபேஸ் பண்றேன், ஒரு ஆண் துணை இல்லாம நான் இந்த சமுதாயத்தை ஃபேஸ் பண்றேன்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அவ ஃபேஸ் பண்ணும் பொழுது அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அவளை பார்த்துக்க வேண்டியது வந்து அப்பாவோட கடமை தான், அண்ணன் தம்பிங்களுடைய பொறுப்பு. அவளுக்கு ஒன்றும் தெரியாது, அவளை ஏமாத்திடுவாங்க. இப்படிதான் சொல்லுவாங்க. பார்க்க போனா அந்த சொந்தக்காரங்க தாங்க நம்மளை ஏமாத்தவே செய்வாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஏமாறோம்னா ஏமாந்து அந்த ஏமாற்றத்தின் மூலம் ஒரு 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 லெசனை கத்துக்கலாமே, ஒரு பாடமா அமையட்டுமே, அதுல தப்பு ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஏமாறாம இருக்க போறோம். அந்த ஏமாறோன்றதே நம்மளை மீறி நடக்கிற ஒரு விஷயம் தான். தெரிஞ்சு யாரும் ஏமாற போறது கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏமாறாம நம்மளை சேவ் பண்ணிக்க பார்க்கணும். அப்படி ஏமாந்துட்டோமா அதுல இருந்து என்ன லெசனை கத்துக்க முடியுமோ அதை கத்துக்கிட்டு போயிட்டு இருக்க போறோம். அடுத்த தடவை கண்டிப்பா ஏமாற மாட்டோம். ஸோ இப்படிதான் நம்ம நினைக்கணும். ஸோ நம்ம பின்னாடி என்ன பேசுறாங்களோ பேசிட்டு போட்டோங்க, அதை பத்தியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா அப்படி இருக்கும்பொழுதுதான் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி நிறைய பேசுவாங்க. இன்னும் இந்த மாதிரியான டாபிக்கோட நான் இன்னொரு எபிசோட்ல அவங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye.